பிரச்சனைகள் இருக்குது. மன்னிக்க முடியாத ஒரு பிரச்சனை, எனக்கு இது முடியாது, அது முடியாது, அதை செய்ய முடியாது, இது செய்ய முடியாது, என்னால் முடியவே முடியாது அப்படின்னு நிறைய பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதை தான் சொல்கிறாரு. உள்ளத்தில் இருக்கிற கசப்பு, வெறுப்பு, பகைமை, இதெல்லாம் என்னால் விட்டு விட முடியல, என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்குது, இது என்னை விட்டு நீங்கவே நீங்க, அது எப்பவுமே எனக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி அதை வேரோட பிடுங்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி ஆரம்பிக்கணுமா? எதை வேரோட பிடுங்கணும்? இந்த கசப்பை, வெறுப்பை, இந்த உணர்வுகளை, இந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த தீங்கை எப்படி அகற்றுறது சொல்றாரு. வேரோட பிடுங்கிறது அப்படின்னு காமிக்கிறேன்றாரு. சொல்லுன்றாரு. எதை பார்த்து? அதை பார்த்து வேரோட பிடுங்குண்டு. பகைமையே, வெறுப்பே, கசப்பே, உள்ளத்தில் இருக்கிற காழ்ப்புணர்ச்சியே வேரோட பிடுங்குண்டு போ. இயேசுவின் நாமத்திலே என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ அற்றுப்போ, நீங்கி போ. நிறைய பேர் பாருங்க, இது தெரியாமல் இருக்கிறாங்க எப்படி பண்ணுறதுன்னு. ஒருத்தரை பற்றி கேள்விப்பட்ட பாருங்க, முப்பது வருஷமாக மனைவி கிட்ட பேசவே இல்லையா அவர். ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க, டிவோர்ஸ் எல்லாம் பண்ணல அவர். நல்ல மனுஷன்தான், ஆனால் ஏதோ நடந்துட்டு இருக்குது அவங்களுக்குள்ள, ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த அம்மா என்ன பண்ணிச்சா என்ன பண்ணிச்சா தெரியல, யாரு கண்டா. முப்பது வருஷமாக முப்பது வருஷமாக பேசவே இல்லை, பேசவே மாட்டார். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அந்த அம்மா தான் சமையல் பண்ணுது, இவர் தான் சாப்பிட்றாரு, எல்லாம் நடக்குது, ஆனால் பேசவே மாட்டாங்க. முப்பது வருஷமாக வாழ்க்கை கெட்டு போச்சு பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக அனுபவிச்சிருக்க வேண்டிய வாழ்க்கை, எவ்வளோ இன்பங்களை அனுபவிச்சிருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை, எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டிய வாழ்க்கை பாருங்கள். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு ஒரு மூமெண்ட்டையும் நம்ம எண்ணி பார்க்குறோம் இல்லையா? ஒரு ஒரு நிமிஷத்தையும் சந்தோஷமாக நம்ம அனுபவித்த போன இடங்கள், வந்த இடங்கள், தங்கின இடங்கள், அனுபவித்த காரியங்கள், இதெல்லாம் வந்து சில நேரத்தில் உட்காந்து நம்ம எண்ணி பார்க்குறோம் இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னால் எப்படி நடந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னால் எங்கே போயிருந்தோம், என்னமா இருந்தது அப்படின்னா அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது இவங்களுக்கு. முப்பது வருஷமாக பேச்சே கிடையாது. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இது இம்பாசிபிள், முடியாது, முடியாதுங்க, அது வாழ்க்கையில் இதை செய்யவே முடியாதுன்னு தீர்மானம் பண்ணிட்டாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு முடியும், இவங்களும் சொல்கிறாங்க முடியாதுங்க, ஏழு தடவை ஒரு நாளில் அவன் பண்ணுவான், நான் மன்னிக்கணுமான்றார். இதெல்லாம் முடியவே முடியாது, ரெண்டு மூணு தடவை பார்ப்பேன், நாலாவது தடவை பலார்னு கொடுப்பேன் நான். ஏழு தடவை பண்ணுவான், நான் மன்னிக்கணுமா? முடியவே முடியும், எவனுக்கு முடியும்? யாராலையும் முடியாது. முடியுன்றாரு. முடியும், முடியும், முடியும். எப்படி முடியும்? அந்த மாதிரி காரியத்தை பார்த்து வேரோடு என் இருதயத்திலேருந்து போ. தாங்க முடியாத கோபம் உள்ளத்திலேருந்து வருது, அந்த கோபமே வேரோட பிடிங்கொண்டு போ. இனிமே என் வாழ்க்கையில் இருக்காது, நீ தான் என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற, என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற. இந்த காழ்ப்புணர்ச்சி.